என்பு தோல் பொறுத்த என்சான் உடம்புக்குள் அன்பு ஒரு பக்கம், அறிவு ஒரு பக்கம், வான்புகழ் ஒரு பக்கம், வசைகள் ஒரு பக்கம் என்ற போதிலும் என் உயிரினும் மேலாக விளங்குகின்ற தாய்மொழியாம் தமிழை முதற்கண் வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் காண இருப்பது பன்னிரெண்டாம் வகுப்பில் வரக்கூடிய இயல் ஒன்றில் அதில் இருக்கக்கூடிய வினாக்களை இப்பொழுது நாம் தேர்வு நோக்கில் பகுப்பாய்வு செய்வோம். இப்போ இதில் பொதுவாக பார்த்தோம்னா இதில் குருவினா நான்கு இருக்கின்றன, சிறுவினா நான்கு, நெடுவினா நான்கு இருந்தாலும் அதில் நாலாவது ஒன்று தேவையில்லை, பாக்கி மூன்று. ஓமை தொடர்களை சொற்றொடரில் அமைத்தல் மொழிபெயர்ச்சியில் வரக்கூடியது, தமிழாக்கம் செய்தல், இலக்கிய நயம் பாராட்டல், கலை சொல்லாக்கம் என்று இயல் ஒன்றில் இவ்வளவு இருக்கின்றன. இதில் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய வினாக்கள் எல்லாமே பார்த்தோம்னா எல்லா எக்ஸாமுக்கும் கேட்கப்படக்கூடிய கொஸ்டின் நிறையா இதில் இருக்குது. இதில் பார்த்தோம்னா குருவினாவில் பார்த்தோம்னா நான்கு இருக்கின்றன. அதில் ஃபஸ்ட் ஒன்று பார்த்தோம்னா நடை பற்றி தொல்காப்பியம் கூறக்கூடிய விளக்கம் யாதுன்னு கேட்பான். அதில் பார்த்தோம்னா நடை பற்றி தொல்காப்பியம் கூறக்கூடிய கருத்தில் இரண்டே, நடை பெற்றியலும் நடை நவின்றொழுகும் அப்படின்னு ஒரு சொ சொற்றொடர் வரும், அதை நீங்கள் எழுதலாம். அல்லது மொழிக்குள் இருக்கக்கூடிய ஒரு வலிமைமிக்க ஆற்றல் மொழிக்காகவும் இலக்கியத்துக்காகவும் தன்னை முழுமையாக வெளிப்படுத்திக் கொள்கின்றன. கவிதையின் இயங்க ஆற்றல் தான் நடை என்பதற்கும் அதை எழுதினாலும் போதும். வெண்பா நடத்தை வஞ்சி என் ஆசிரியர் நடத்தை கழின்னு இருக்கும். ஏதாவது ஒன்று ரெண்டு சொற்றொடர் நீங்கள் எழுதிங்க. நடை பெற்றியலும் நடை நவின்றொழுகும்னு இருக்கும், அதை எழுதிக்கிங்க. ஆனால் இந்த இந்த வருஷம் கூட அந்த கொஸ்டினுக்கு எதிர்பார்க்கலாம் என்ற ஒரு ஒரு தெளிவு இருக்கின்றன. ஏன்னா இப்போ சென்ற வருடம் கேட்கல, திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட வினாக்களில் அந்த வினாவும் ஒன்று. நடை பற்றி தொல்காப்பியம் கூறக்கூடிய கருத்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து செகண்ட் ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா படாம் கெடாம் களிமான் பேகன்னு ஒரு வினா இருக்கும் குருவினாவில். இதில் வரக்கூடிய அளப்படை என்னன்னு கேட்பான். ஒன்று இசைநிறை அளப்படை அல்லது செய்யுளிசை அளப்படை, ஏதாச்சும் ஒன்று எழுதுங்க. இசைநிறை அலைப்படை எழுதினாலும் சரி அல்லது செய்யுளிசை அலைப்படை எழுதினாலும் சரி. மூன்றாவது வினா அப்படின்னு பார்த்தோம்னா விடியல் வனப்பு, இந்த இரண்டு சொற்களையும் இணைத்து சொற்றொடர் அமைத்துன்னு கேட்பான். ஏன்னா பெரும்பாலும் பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா காலை காலையில் கதிரவன் அழகாக இருக்கின்ற எழுதி போறீங்க, வெறும் சொற்றொடரை மட்டும் அமைச்சிட்டு போறீங்க. ஆனால் பொருளை எழுதணும். விடியல்னா என்ன, வனப்புனா என்னான்னு பொருளை எழுதி தான் அதை நீங்கள் சொற்றொடரில் கொண்டுட்டு போகணும். இப்போ விடியல் காலை பொழுது, வனப்பு அழகு, காலை சூரியன் அழகாக இருக்கின்றன அப்படின்னு ஒரு சொற்றொடர் நீங்களே ஏதாச்சும் ஒன்று எழுதிக்கலாம். அதில் இரு கைடில் உள்ள உள்ளதுபடி என்பது கிடையாது, நீங்களாக சொந்தமாக எழுதிக்கிங்க. முக்கியமான கொஸ்டின். அடுத்து குருவினாவில் போர்த்தூண் அப்படின்னு பார்த்தோம்னா சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார்னு இருக்கும். அதாவது தினமும் உழைக்கக்கூடிய உழைப்பாளர்களோட முதுகில் இருக்கக்கூடிய வியர்வை துளிகள், அதில் அண்டர்லைன் பண்ணிங்க, உழைப்பாளர்களின் வியர்வை துளிகள் என்பதை மட்டும் நீங்கள் அண்டர்லைன் பண்ணிங்க. இவற்றை விய வினாக்களே இருக்கும், எவற்றை வியந்து பாட சிற்பி அவர்கள் வேண்டுகிறார் இருக்கும். அப்போ தினமும் உழைக்கக்கூடிய தொழிலாளர் முதுகில் வீட்டிருக்கக்கூடிய வியர்வை துளிகள், அது மட்டும் இல்லைங்க, வியர்வை துளிகள் வியந்து பாட தமிழ் துணை வேண்டும் என்கிறார். இப்போ அந்த நான்கு குருவினா இருக்குது. இந்த நான்கு குருவினால் கண்டிப்பாக எதையேனும் கண்டிப்பாக ஒன்று கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்து பார்த்தோம்னா சிறுவினா. சிறுவினாவில் பார்த்தோம்னா நான்கு மதிப்பெண். அந்த நான்கு மதிப்பெண்ணும் முழுமையாக எடுக்கப்பட வேண்டுமானால் செய்யுளை பொறுத்தவரையில் பாடல் மேற்கோள் காட்டுங்க. அதில் ஃபஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா சிறுவினாவில் பார்த்தோம்னா உரைநடையில் கேட்கப்பட்ட கொஸ்டின் தான், ஒளிக்கோலம் வரையர்னு கேட்பான். எல்லா தேர்வுலையும் பார்த்தோம்னா இந்த நான்கு மார்க் கொஸ்டின் திரும்ப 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 கேட்கப்பட்டு கொண்டே வருகின்றன. அதனால் ஒளிக்கோலத்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. அப்போ ஒளிக்கோலம்னா என்ன பார்த்தோம்னா இசை மிசை கரிகோடும் சேர்ந்து இசைப்பது தான் ஒளி பின்னல்ங்கிற எழுதிக்கிட்டு அதுக்கு ஒரு சான்று எழுதிக்கிங்க. புணரின் புணராது பொருளை, பொருளையின் பிரியின் புணராது புணர்வை அப்படின்னு எதாச்சும் ஒன்று. இல்லைன்னா அந்த நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தைன்னு இருக்கும். ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் கண்டிப்பாக நீங்கள் எழுதிக்கிங்க. அந்த சான்று எழுதி தான் அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா குறில் எழுத்துக்கள் வருதல், நெடில் எழுத்துக்கள் வருதல், ஒரே சொல் திரும்ப திரும்ப வந்து சொல் விளையாட்டு நகர்த்த நக நிகழ்த்தப்படுதல், இதுதான் ஒளிக்கோலம் என்று கேட்கப்பட்டு நீங்கள் எழுதுங்க. ஒளிக்கோலம் சொல்லப்படக்கூடியது முக்கியமான ஒரு கொஸ்டின், அதனால நல்லா எழுதிக்கிங்க. செகண்ட் ஒன்று என்ன பார்த்தோம்னா ஏங்கோலி ஞாலத்து இருளகட்டும் இடஞ்சுட்டி விளக்கம் தருக. இது போன வருஷம் இந்த கொஸ்டின் கேட்டதுனால இந்த வருஷம் நாங்கள் கே கேட்பதற்கு வாய்ப்புகள் இல்லை, புரியுதுங்களா? மூன்றாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிற்பி அவர்கள் கூறக்கூடிய கொஸ்டின் தான். அடுத்து போர்த்தூண் என்னன்னு பார்த்தோம்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும், நன்னூலார் என்ன சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்து சிற்பி பாலசுப்ரமணியன் கவிதை வேலை என்ன சொல்ல வராரு அப்படின்னு இருக்கும். அப்போ பழையன கழிதல் என்று நன்னூலார் சொல்ல வராரு. சிற்பி பாலசுப்ரமணியன் பழையதை விட்டு விடாமல் மீண்டும் பழையதை ஏற்றுக்கொண்டு புதுமைப்படுத்த வேண்டும்னு சொல்லுவார். அதனால் சிறுவினாவில் எழுதுனீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உரைநடை இருந்தால் அப்படியே எழுதிட்டு போயிருங்க. ஆனால் செய்யுளை பொறுத்த வரையில் பாடல் மேற்கோள் கண்டிப்பாக காட்டணும். பாடல் மேற்கோள் காட்டினால்தான் அதுக்கு விடு பார்த்தோன்னா இப்போ ஒவ்வொரு மார்க் அதுக்கு கிடைக்கும். நல்லா நினப்பு வச்சுக்கோங்க. செய்யுள் வினாக்களை அட்டன் பண்ணிங்கன்னா பாடல் லைன் ரெண்டு வரி மேற்கோள் காட்டி அதன்படி விளக்கத்தை எழுதுனா திருத்துவர்களுக்கு ஒரு நல்லதாக தெரியும். அதனால் செய்யுளை பொறுத்தவரையில் பாடல் மேற்கோளை நல்லா படிச்சுக்கிங்க. அடுத்து பார்த்தோம்னா நெடுவினா. நெடுவினா பொறுத்தவரையில் மூன்று இருக்குது. இந்த மூன்றில் ஃபஸ்ட் ஒன்று இருக்குது பாருங்கள், தமிழ் மொழியின் நடை அழகியலை கட்டமைக்கக்கூடிய அழகியல் கூறுகள்னு. சென்ற வருடம் அந்த கொஸ்டின் கேட்கல, அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா திரும்ப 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 அந்த கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பான். அதனால் இந்த வருடமும் அந்த கொஸ்டின் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்போ இயல் ஒன்றில் வரக்கூடிய தமிழ் மொழியின் நடை அழகின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஆறு மார்க் கொஸ்டினை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க.
ஒளிக்கோலம், சொற்புலம், தொடரியல் போக்கு, இந்த மூன்றையும் சேர்த்து அதில் எழுத வேண்டியதுதான். அதனால் அந்த நட அழகில் சொல்லப்பட வேண்டிய கொஸ்டினை கொஞ்சம் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. நல்லா இந்த வருஷம் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்து செகண்ட் ஒன்று என்ன பார்த்தோம்னா சிறுகதையில் கேட்கப்படும் கொஸ்டின் தான், பாரதியாருடைய மொழி பற்று அல்லது சமூக பற்று. அப்போ பாரதியோட மொழி பற்றுன்னு சொன்னால தமிழ் மொழி கடந்து வந்த பாதை. சமூக பற்று என்ன பார்த்தோம்னா இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் சமம். அப்போ ஈர் உயிரின் ஈர் உடல் ஓர் உயிராக வாழ்ந்து வருகிறார்கள், ஆணும் பெண்ணும் சமம் என்று என்னன்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கி சமூக பற்றுலையும் மொழி பற்று பார்த்தோம்னா தமிழுடைய பெருமைகளை பற்றி எழுதுங்க. ரெண்டாவது என்ன பார்த்தோம்னா அந்த எந்த சிறுகதை கேட்டாலும் அந்த சிறுகதையினுடைய ஆசிரியர் பேரை கண்டிப்பாக எழுதிடுங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா மூணு உட்தலைப்பு போட்டுக்குங்க. முடிவுரை எழுதி கண்டிப்பாக மாரல்ஸ் எழுதிருங்க. நீதி கண்டிப்பாக சிறுகதையில் எழுதும்போது மாரல்ஸ் எதிர்பார்ப்பாங்க, சிறுகதையுடைய ஆசிரியர் பேர் கண்டிப்பாக எழுதிடுங்க. அடுத்து மூன்றாவது கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னா இதில் நெடுவினாவில் பார்த்தோம்னா சிற்பி பாலசுப்ரமணியம் தன்னுடைய கவிதையிலே வாயிலாக கூற வரக்கூடிய செய்தியை நினைக்கப்போம். அதனால் இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தரவா பார்த்து ஏன்னு கேட்டோம்னா முதல் யூனிட்டில் இருக்கக்கூடிய நெடுவினாவில் இந்த மூன்றையும் கொஞ்சம் நல்லா தரவாக வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? அப்போ சிற்பி பாலசுப்ரமணியன் தன் கவிதையில் கூற வரக்கூடிய செய்தியை நினைக்கப்போம். அதுக்கு என்னென்னு பார்த்தோம்னா அந்த கவிதையில் வரக்கூடிய அந்த இரண்டு ரெண்டு வரிகளை பாடல் மேற்கோள் காட்டுங்க. அப்போ தான் அது எழுதும்போது படிப்புகளும் நல்லா நல்லதாக இருக்கும். இல்லைன்னு பார்த்தோம்னா விளக்கம் மட்டும் எழுதிட்டு போனால் அது திருத்துபவர்களுக்கு ஒரு நல்ல எண்ணத்தை கொடுக்காது. அதனால் பாடல் வரிகள் இரண்டு ரெண்டு வரி எழுதிக்கிட்ட பொழுது திருத்துபவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்பத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் செய்யுளை பொறுத்தவரையில் பாடல் வரிகளை மேற்கோள் காட்டுங்க. புரியுதுங்களா? அப்போ இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய குருவினா, சிறுவினா, நெடுவினா முக்கியமானதாக இருக்கின்றன. அதனால் இயல் ஒன்றை நீங்கள் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. இதில் அடுத்து மொழிபெயர்ச்சியில் கேட்கப்படக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓமை தொடரில் சொற்றொடரில் அமைத்து எழுதுக. மொத்தம் ஒரு ஐந்து இருக்குது. எலியும் பூனையும் போல, அச்சாணி இல்லாத தேர் போல அப்படிலாம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த அஞ்சையும் கொஞ்சம் நீங்கள் நல்லா தரவாக பார்த்துக்கணும். இப்போ உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னு பார்த்தோம்னா தெளிவாக தெரியுதல். இப்போ ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க தெளிவாக தெரியுதல். ஆசிரியர் நடத்தக்கூடிய பாடம் எனக்கு தெல்ல தெளிவாக தெரிகின்றன. அச்சாணி இல்லாத தேர் போல அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிரியர் இல்லாத பள்ளி பார்த்தோம்னா அச்சாணி இல்லாத தேர் போல இருக்கின்றது. ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சு அதில் கைடில் உள்ள விளக்கம்தான் எழுதணும் என்பது கிடையாது. புரியுதுங்களா? அப்போ எலியும் பூனையும் போல நானும் எனது தம்பியும் எலியும் பூனையும் போல சண்டையிடுகிறோம். ஏதாவது உனக்கு அதாவது பொருளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களாவே சொந்தமாக எழுதலாம். அதனால் அந்த ஓமியத்தோட சொற்றொடர் அமைத்து எழுதக்கூடிய ஒரு ஐந்தையும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழாக்கம் சொல்லப்படக்கூடியது ஒவ்வொரு தேர்வுலையும் பொது தேர்வில் இந்த ஐந்து இருக்குது தமிழாக்கம். இந்த ஐந்துலேருந்து நாலு கண்டிப்பாக கேட்டுக்கிட்டே இருக்கான். அதனால் அந்த நாளையும் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. A new life a new லாங்குவேஜ்னு இருக்கும். இதே போல் ஒரு ஐந்து இது இருக்குது. இந்த ஐந்தையும் நல்லா கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துங்க. இந்த ஐந்துலேருந்து நாலு தரவும் எப்பொழுதும் நமக்கு வந்துக்கிட்டே இருப்பதனால அந்த பழமொழி கொஞ்சம் நல்லா நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இலக்கிய பாராட்டல். இந்த இலக்கிய பாராட்டல் சென்ற வருடம் கேட்டுட்டான். அதாவது கண்ணதாசன் பாடிய பாடல் மைய கருத்து, ஏதேனும் மூன்று சுவைகள் அமைத்து எழுதக்கூடிய அந்த இலக்கணையம் பாராட்டில் இந்த வருடங்களுக்கு சென்ற வருடம் கேட்டதுனால இந்த வருடங்களுக்கு கேட்பதற்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த பாடலும் பார்க்க வேணாம். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா கலை சொல்லாக்கம். ஒவ்வொரு இயலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து அல்லது ஆறு இருக்கும். நமக்கு பார்த்தோம்னா மொத்தம் எட்டு யூனிட் இருக்குது. இந்த எட்டு யூனிட்ல மொத்தம் சேர்த்தோம்னா நாற்பத்தி ஆறு கலை சொல்லாக்கங்கள் இருக்கின்றன. அது இயல் ஒன்றில் பார்த்தோம்னா ஒரு ஆறு இருக்குது. Subscription, fiction, biography, bibliography, manuscript இப்படின்னு ஒரு ஆறு இருக்குது. இந்த ஆறையும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. இந்த பாடத்தில் இதுதான் நமக்கு முக்கியமான ஒரு வினா விடைகள். அதனால் எந்த இயலை நம்ம பார்க்குறோமோ இல்லையோ இயல் ஒன்றில் வரக்கூடிய பாடத்தை நீங்கள் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. செய்யுளை பொறுத்த வரையில் பாடல் மேற்கோள் காட்டுங்க. இதில் வரக்கூடிய இலக்கண கொஸ்டின் ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா முக்கியமானதாக இருக்கின்றது. இதில் வந்து ஈரோற்றாய் வரக்கூடிய எழுத்துக்கள் யாது, ஈரோற்றாய் வராத எழுத்துக்கள் யாது அப்படின்னு கேட்பான். அல்லது மயங்குழி எழுத்துக்கள் இருக்குது. அது இலக்கணம் தெரிவிச்சு கொள்ள பார்த்தோம்னா முடிந்தால் தரலாம் அல்லது முடித்தால் தரலாம்னு இருக்குது. இது ரெண்டுலையும் எழுத்துல பிழைகள் இல்லை, ஆனால் பொருள் தான் வேறுபாடு இருக்குது. அந்த கொஸ்டின் கொஞ்சம் நல்லா தரவா பார்த்துங்க. தமிழ் மொழியை பிழை இல்லாமல் எழுதுவதற்கு நீ கடைபிடிக்க வேண்டிய முயற்சிகள் என்ன கேட்பான். ஏதாவது ஒரு ரெண்டு பாயிண்ட் குறில் குறில் நெடில் வேறுபாடுகளை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வல்லினங்களை எழுத்து எங்கெங்கே மிகும் எங்கெங்கே மிகாது, இது போல் ஏதாச்சும் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்துக்குங்க. அப்போ இலக்கண கொஸ்டின் ஆன்சரில் ரெண்டு கொஸ்டின் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அதே போல் இதில் வரக்கூடிய இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டினுமே கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துங்க. எது வேணான்னு சொன்னோமோ அது வேணாம். இப்போ இலக்கணயம் பாராட்டல் சென்ற வருடம் கேட்டதுனால இந்த வருடமும் வேணாம். அதே போல் நெடுவினால பார்த்துட்டோம்னா ஃபஸ்ட்டு ஒன்று இருக்கக்கூடிய தமிழ் மொழி நடை அலைகள் கட்டமைக்கக்கூடிய அலைகள் கூறுக முக்கியமான கொஸ்டின் பார்த்தனால அதை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துங்க. ஒழிக்கோலத்தை எழுதிருங்க, சொற்புலத்தை எழுதிருங்க, தொடரியல் போக்கை எழுதிருங்க. அதே போல் சிறுவினாவை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா இந்த செய்யுளை பொறுத்தவரையில் பாடல் மேற்கோளை காட்டி அதன்படி எழுதுங்க, நான்கு மார்க்கும் ஒன்று விழுந்துடும். அதே போல் குருவினால் பார்த்தோம்னா நான் இப்போ சென்ற வருடம் இதில் வந்து நான்கு கொஸ்டினுமே கேட்கலை என்பதனால இந்த வருடங்கள் நிறைய இதில் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்ததாக இலக்கண கொஸ்டின் ஆன்சரில் பார்த்தோம்னா பிழையான தொடரை கண்டறிகன்னு இருக்கும். உங்கள் புக் பேக்கிலேயே இலக்கணத்துக்கு அடுத்ததாக வரக்கூடியது. இப்போ பிழையான தொடரை கண்டறிய காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசின்னு வந்து பார்த்தோம்னா காலை என்பதற்கு அந்த கீழ்நோக்கி இலக்கணத்தை கூறியிருப்பான், அது தவறு. அது கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அடுத்து பேச்சு தமிழில் அமைந்த சொற்களை எழுதுகிற அவருக்கு நல்லது கெட்டதாக நல்லா தெரியும். இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம். இதில் வந்து எழுத்துல பிழைகள் இல்லை, ஆனால் சொல்லில் தான் பொருள் மயக்கம் ஏற்படுறது காரணமாக இருக்குது என்பதை அந்த பொருள் வேறுபடுத்துறதுனால இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் என்பதை இதையும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. சிறுவினாவில் இன்னொரு முக்கியமான கொஸ்டின் ஒன்று இருக்குது. செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடும் வானமெல்லாம். சிற்பி பாலசுப்ரமணியன் ஒரு கவிதையில் காட்சி நேரத்தை வெளிப்படுத்த சொல்லுவான். அதாவது மாலை நேரத்தில் சூரியன் மறைகின்ற பொழுது வானம் என்னவா தெரிகின்றன, சிவந்து காணப்படுவதால் வானம் வந்து பூக்காடாக செந்நிற பூக்காடாக காட்சி அளிக்கிறதுன்னு சொல்லியிருப்பார். அப்போ சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தன்னுடைய கவிதையில் வெளிப்படுத்தக்கூடிய காட்சி என்னென்னு பார்த்தோம்னா, மாலை நேரத்தில் சூரியன் மறைவது என்பது இயல்பு தான். ஆனால் அங்கே வானத்தை மறைகின்ற பொழுது வானம் செந்நிறமாக காட்சியளிப்பதனால வானம் தலை நிறைய பூக்களை அணிந்திருப்பது போல பூக்காடாக காட்சியளிக்கிறதுன்னு சொல்லியிருப்பார். அதனால் இந்த செம்பருத்தி மலைப்பட தலை சாய்ப்பான் என்ற கவிதை எழுதி உனக்கு அதில் உள்ளபடியே எழுது என்பதில்லை, அது புரிஞ்சுக்கிட்டே நீயாவே சொந்தமாக எழுதலாம். அப்போ சிறுவினாவில் பார்த்தோம்னா நான்கு கொஸ்டின் ஒளிக்கோலம், செம்பருத்தி மலைமேட்டை தலைவர் சாய்ப்பான்னு சொல்லப்படக்கூடிய வினாக்கள், ப நன்னு நன்னூலாருக்கும் சிற்பி பாலசுப்ரமணிக்கும் இருக்கக்கூடிய வேறுபடுத்தக்கூடியது ஒன்று இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துங்க. இந்த இடஞ்சுட்டி விளக்கத்தை சென்ற வருடம் கேட்டதுனால இந்த வருடங்களை கேட்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இயல் ஒன்றை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஏதேனும் ஐயங்கள் ஏற்பட்டால் எனக்கு இந்த காணொலி வாயிலாக எனக்கு கமெண்ட்ஸில் எனக்கு தெரிவிங்க. அதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த வ வகுப்பில் காணொலி கமெண்ட்ஸில் எனக்கு தெரிவிங்க. அதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மீண்டும் வணக்கம்.